வணக்கம்.
வாழ்க கர்ணா வாழ்க.
சண்டைக்கு போகணும், சாரதி ஓட்டு சபர் செய்யணும். புறப்படு போகலாம்.
ரதம் செலுத்த தயாராக இருக்கிறேன். சண்டை செய்ய தயாராக இருக்கிறாயா?
என்ன சொல்ற? என் பலத்தை பத்தி தெரியுமில்ல?
ஆமா ஆமா, செவ்வாழையா இருந்தா 250 ரூபாய்க்கு கிக்கும். பெரிய பழமா வச்சிருக்கிறான்ப்பா, நல்லா மாதுளம் பழமா தின்னு. போன வாரம் 450 ரூபாய்க்கு கேட்டுட்டு வேணான்ட்டு போயிட்டாங்க.
இன்றைக்கு சண்டை புறப்படு.
புறப்படலாமா? புறப்படு போகலாம்.
அங்க ஓட்டு மாமா சாரதியோ மாமா
சாரதி ஓட்ட உங்களை தவிர வேற யாருமே இல்லை, என்னை தவிர யாருமே இல்லை. கற்பக ரதத்தை காத்துல அப்படியே பறக்க விடு போல.
மாமா, கற்பக ரதத்தை காத்து போல செலுத்து சண்டைக்கு போகணும்.
கர்ணா, அதுக்கு தாப்பா வந்திருக்கிறேன் நானு. சண்டை செய்து இன்று கற்பக ரதம் ஓட்ட நான் வந்திருக்கிறேன்.
ஆமா,
ரதம் ஓட்ட நான் இருக்க சண்டை செய்ய, அதனால இன்று உயிர் பஞ்ச பாண்டவரை
நான் இருக்கிறேன். வதை செய்யணும்.
ஆகட்டும். கர்ணா, நிச்சயம் சண்டை செய்து நீ வெற்றி பெறுவாயா?
இதுல என்ன சந்தேகம்?
உன்னை பார்த்தால் எனக்கு எப்படி தெரியுமா தெரிகிறது?
எப்படி எப்படி?
சாரதி ஓட்ட நீ வந்திருக்கிறாய், சாரதி செலுத்த நீயே வல்லவன். ஆனால் ஒரு கணையால் அந்த உயிர் பஞ்ச பாண்டவை கொல்ல நானே வல்லவன், நானே சண்டையில் வெற்றி பெறப் போகிறேன் என்று சொல்லி இப்படி பேசிக் கொண்டிருக்கிறாயே, உன்னை பார்த்தால் எனக்கு எப்படி தெரிகிறது தெரியுமா? வரட்டு தாத்தவளை போல,
ஆமா
வரட்டு தாத்தவளை போல உரட்டு தரம் பேச வந்த குலக்கேட்டா கர்ணா கேலி.
அண்ணா
ஏ குலைக்கின்ற நாய்தான் இங்க குவளையத்தில் வேட்டை குலவாதென்பார்.
அண்ணா மாமன்
தன் காலை தான் தொட்டு வணங்குபவர் தரணியில் தான் ஒரு மக்கி ஓடா.
ஏய் வரட்டு தவளை, இந்த மழை பெஞ்சிட்டா தவளை தான் வங்கில இருந்து கத்தி கத்தியே சாகுமா. எதனால நான் இங்கதான் இருக்குன்னு சொல்லி எதிர் ஜீவராசிகளை காட்டி கொடுத்து, அது போல நீ நானே வல்லவன் நானே வல்லவன் சொல்லி கத்தி கத்தியே நீ சாகர. குறைக்கின்ற நாய் இந்த உலகத்தில் குவலயத்துல வேட்டை உதவுமா? இது தான் கொக்கரிச்சிட்டு போகும்பொழுதே வேட்டை எங்காவது ஓடி போய் ஒளிஞ்சுக்கும். அது போல நானே வல்லவன் என்று தன் காலை தான் தொட்டு வணங்குபவன் இந்த தரணியில் ஒரு மக்குன்னு சொல்லுவாங்க. அது போலத்தான் உன்னை பார்த்தா எனக்கு தெரியுது.
சல்லிக மாமா, இன்றைக்கு பாண்டவரை கொள்வது என் வேலை, சாரதி ஓட்டுவது உன் வேலை. மாமா, நேரம் காலதாமதமாகி கொண்டிருக்கிறது.
கறி எடுக்க போகணும். வந்துட்டேன். உடனே தீர்ந்து போயிடும்.
எதுக்கு?
ஞாயிற்றுக்கிழமை இல்ல, ஏன முன்னாடி பேசிட்டு இருக்கிறீங்க? மாமா செல்லைய மாமா, ஒரே அழுத்தம் மகடிஞ்சாவடி போற பொம்மாள.
உன்னை கொண்டே விடுனா.
ரைட்டு தலைவரை போட்டு தள்ளுங்க.
சல்லிய மாமா, உன்னை மன்றாடி கேட்கிறேன்.
புறப்படு போகலாம்.
ஏன் உனக்கு சலுப்பு?
வாங்க போலாம்.
மன்றாடி கேட்கும் பொழுது வேற என்ன சொல்வது?
நாங்க தான் பாடுவோம். எங்கிட்ட அப்பளம் கவுந்து போச்சு.
அக போருக்கு பயணமாக
நம்ம காலையில
ஏதோ கௌரவர் படைகள் தயார் என்று நம்மளுடைய சர்ப்ப கொடிய நாட்டு யார் வருகிற பார்ப்போம்.
ஆமா ஆமா சாமி. யார்
சீக்கிரம்.
கற்று அறவக்குரிய போதும் விட்டு போடுறாரு.
ஏதோ கர்ணனும் சல்லியனும் போர்க்களம் உண்டு.
கட்டிட்டேன். வாங்க புண்ணியம்
சபர்களும் வரும் நேரத்தில் இதோ குருகுலத்து வேந்தனாகிய அர்ஜுனன் சபைக்கு வருகிறான்.
உடன் சபைக்கு ஒரு விதம் காண்க.